வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. SLN tour அதிபதி ஸ்ரீ சனத்குமார் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் திருப்புகழ் பாடும் அன்பர்கள் 43 பேர்கள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி திங்கட்கிழமை முருகன் அருளால் ஸ்ரீலங்கா ஆன்மீக பயணம் புறப்பட்டோம். Chennai International Airport T2 terminal Kamaraj ஏர்போர்ட்டில் காலை 3 மணிக்கு யாவரும் சந்தித்தோம். அங்கு டிக்கெட், பாஸ்போர்ட் யாவையும் ஏர்போர்ட் வாயிலில் காண்பித்துவிட்டு உள்ளே நுழைந்து யாவரும் குழுமி புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். எல்லோர் முகத்திலும் கதிர்காமக்கந்தனை பார்க்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சி தாண்டவமாடியது. திருமதி உமா பாலசுப்ரமணியனுக்கு முத்துலட்சுமி பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அடுத்து பம்பாயிலிருந்து வந்திருந்த முரளி சார் குழுவின் சார்பாக சனத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி எங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தார். ஏர் இந்தியா விமானம் மயில் போல எங்களை இலங்கைக்கு இட்டு செல்ல காத்திருந்தது. நாங்கள் யாவரும் அவரவர்களுக்கு அளிக்கப்பட்ட இருக்கையில் அமர்ந்தோம். சிறிது நேரத்தில் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அட, இலங்கை வந்துவிட்டது. இலங்கை விமான நிலையத்தில் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். ஏர்போர்ட் வாயிலில் இலங்கைக்குரிய நடனம் ஆடுபவர்கள் எங்களை வரவேற்றார்கள். ஏர்போர்ட் உள்ளே சென்று சிலர்கள் அங்கு வைத்திருந்த புத்தர் சிலையை வணங்கி ஆசீர்வாதம் பெற்றார்கள். எங்களை அரவணைத்து பல இடங்களுக்கு கூட்டி போக தாமரா என்பவள் காத்திருந்தாள். அந்த அந்த இடத்திற்கு ஏற்ப வருணனைகளை ஆங்கிலத்தில் அளித்து வந்தாள். காத்திருந்த பஸ்ஸில் ஏறி மேலே பயணம் சென்றோம். பஸ்ஸில் வைஃபை வசதி, புஷ்பேக் சீட், தண்ணீர் வைக்க குளிர்சாதன பெட்டி என்று அசத்தி விட்டனர். சிறிதும் களைப்பு இன்றி பஸ்ஸில் பயணம் செய்து முனீஸ்வரர் சிவன் ஆலயம் சென்றோம். ஆலயங்கள் பற்றி அறிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.